இன்றைக்கு உங்களுக்கு ஒரு விடுதலை தேவை. உங்களுடைய சரீரத்தில் ஏதோ ஒரு பாதிப்பு, பலவீனப்படுத்துகிற ஆவி, பொல்லாத சாத்தானுடைய கிரியை உங்களை தாக்கி உங்களை பலவீனப்படுத்தி வியாதிக்குள்ளாக்கி இருக்கலாம். இன்றைக்கு இயேசு உங்களுக்கு விடுதலை கொடுக்க விரும்புகிறார். நாம் இணைந்து ஜெபிக்கலாமா? அதுக்காக தகப்பனே, உம்முடைய பிள்ளைகளோடு இணைந்து அவருடைய சரீரத்தில் உள்ள கட்டுகள் அறுக்கப்பட்டு விடுதலை உண்டாக ஜெபிக்கிறேன். அப்பா, நீர் தொட்ட உடன் சத்தனுடைய கிரியைகள் அழிக்கப்பட்டு நோயின் கட்டுகளிலிருந்து ஜனங்கள் விடுதலை பெற்றார்கள் என்று வாசிக்கிறோம். உம்முடைய தழும்புள்ள கரம் இந்த பிள்ளைகளை தொடட்டும். இவருடைய சரீரத்தில் எந்தெந்த பகுதியில பலவீனப்படுத்துகிற ஆவிகள் அவளை கட்டி வைத்திருக்கிறதோ, நோய்களை கொண்டு வருகிற ஆவிகள் அவருடைய சரீரத்தை தாக்கி இருக்கிறதோ, அவைகள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அந்த ஆவிகளை கடிந்து கொள்ளுகிறேன். விடுதலை கொடுத்து விட்டதற்காய் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே.